கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இதோ இந்த வேளையிலே நாம் அனைவருமாய் சேர்ந்து கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணும்படியாகவும் அவருடைய வேதத்தை தியானிக்கவும் கர்த்தர் நமக்கு கொடுத்த மட்டில்லா நன்மைகளுக்காக அவரை நன்றியோடு கூட ஸ்தோத்திரிக்கிறேன். இதோ நமக்காக கொடுக்கப்பட்டுள்ள வார்த்தை என்னவென்று தியானிப்போம். உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் என்று வெளிப்படுத்தின சுவிசேஷம் மூணாம் அதிகாரம் எட்டாம் வசனம். இந்த வார்த்தையின் மூலமாய் உங்கள் ஒவ்வொருவரோடு கூட கர்த்தர் பேசுகிறார். என் மகனே, என் மகளே, உனக்கு கொஞ்சம் பலன்தான் உண்டு. வியாதியின் நிமித்தம் துக்கப்படுக படுகின்றீர்களா? வேதனைப்படுகிறீர்களா? சஞ்சலப்படுகிறீர்களா? நான் வாழ்வேனா, வாழ மாட்டேனா? நான் இந்த மாதம் இருப்பேனா, இருக்க மாட்டேனா என்றெல்லாம் கேள்விக்குரிய வாழ்க்கையாக, கேள்விக்குரிய சரீர பலவீனமாக உங்களுக்கு காணப்படுகிறதா? இவர்களுக்குத்தான் கர்த்தர் இந்த வசனத்தை கொடுத்திருக்கிறார். சஞ்சலத்தோடு, வருத்தத்தோடு, வேதனையோடு, துக்கத்தோடு நாம் கடந்து வரோமே. கர்த்தர் இயேசப்பா கூட நம்முடைய கண்ணீரை துடைக்கவில்லையே. யார் நம்மை விடுவிக்க கூடும்? யார் நம்மை காப்பாற்றுவார்கள்? இந்த பெரிதான தீங்கு எப்பொழுது நம்மளை விட்டு கடந்து போகும்? இந்த பொல்லாத வியாதி, உயிரை குடிக்கும் வியாதியிலிருந்து எப்பொழுது நான் விடுதலை பெறுவேன்? என் சரீரம் எப்பொழுது ஆரோக்கியமாய் இருக்கும் என்றெல்லாம் பல சிந்தனைகளோடு துக்கத்தோடு கடந்து வரீங்களா? உங்களோடு கர்த்தர் பேசுகிறார். என் மகனே, என் மகளே, உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் இதோ என்னை நோக்கி கூப்பிடுகிறாய், என்னுடைய வசனத்தை கை கொண்டு வருகிறாய், என் வார்த்தையை பின்பற்றுகிறாய். அதனாலே உனக்காக பரலோகத்தின் வாசல் திறந்திருக்கிறது.
என்பதை நீ உணர்ந்து கொள். இந்த கஷ்டங்கள் எல்லாம், இந்த வேதனைகள் எல்லாம் இந்த பூமியில் வாழும் நாட்கள் மாத்திரமே. நித்திய நித்திய காலமாக நாம் பரலோக ராஜ்யத்திலே வாழப்போகிறோம் என்ற மன ரம்மியமாய், சந்தோஷமாய், மனமகிழ்ச்சியாய் நாம் இந்த நாட்களை கடந்து வருவோம். கடந்த மாதம் முழுவதுமாய் கர்த்தர் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்து கொண்டார். இந்த மாதத்திலேயும் கூட கர்த்தர் கடந்து வரும்படியாக, நாம் கடந்து வரும்படியாக அவருடைய இயேசப்பா கண்களிலே நமக்கு கிருபை கிடைத்திருக்கிறது. அதற்காய் நன்றியோடு கூட தேவனை ஸ்தோத்திரிப்போம். ஆண்டவரே, இப்பேற்பட்ட உபத்திரவத்திலேயும் கூட எங்களை மகிமையோடு பாதுகாத்து கொண்டு வருகிற உம்முடைய கிருபைக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம் என்று நீங்கள் ஏறெடுக்கும் விண்ணப்பத்தை கர்த்தர் கேட் கேட்டு பதில் கொடுப்பார். கொஞ்ச காலம் மாத்திரமே இந்த உபத்திரவம். சாத்தான் வெட்கப்பட்டு ஓடுவான். சாத்தானுடைய செயல்பாடுகள் ஒன்றுமில்லாமல் சாம்பலாக்கப்படும். உன் மகன் உன் வார்த்தையை கேட்கவில்லையா? உன் மகள் உனக்கு கீழ்ப்படியவில்லையா? உன் குடும்பத்திலே நிம்மதி இல்லையா? சமாதானம் இல்லையா? எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்து பலனளித்து உன்னை ஆசீர்வதிப்பார். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.